தேனி மாவட்டம் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளில் உரிய நேரத்தில் மழை பெய்ததாலும் பூக்கள் பூப்பதற்கான சூழல் தற்போது நிலவுவதாலும் இந்த ஆண்டாகிலும் மாவிளைச்சல் நன்றாக இருக்குமா என்ற எதிர்பார்ப்புடன் விவசாயிகள் காத்திருக்கின்றனர். மாமரங்களுக்கு உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்து இடும் பணிகளில் அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
இந்த வருஷம் தான் எப்போ மழை பெய்யணுமோ அந்த சூ சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல மழை பெஞ்சிருக்கு. மழையும் பெஞ்சிருக்கு, பனிப்பொழிவும் மிதமாக இருக்குது, நல்லா இருக்குது. பூ பூக்கிற தருணம் இப்போ தான் பூ பூக்கிற தருணம். அது ஓரளவு பூ பூக்குது, பாதி பூத்து இருக்குது, பாதி பூக்காமல் இருக்குது. அதுக்கு தேவையான ஃபெர்டிலைசர், ஃபுட்டு எல்லாம் இந்த மரத்துக்கு என்ன கொடுக்கணுமோ உரங்கிற எல்லாமே இப்போ கொடுத்துட்ருக்காங்க வரிசையாக.
சல்லிக்கற்கள் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களுக்கான விலையை கல்குவாரி உரிமையாளர்கள் உயர்த்தியதை கண்டித்து ஓசூரில் சரக்குந்து உரிமையாளர்கள் ஆறாவது நாளாக வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் அறிவித்தனர்.
ஆறு இது கிரச உரிமையாளர்கள் வந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் எங்களுக்கு உடன்பாடும் எட்டவில்லை. திடீர்னு வந்து விலை உயர்த்தை வந்து அதிகப்படுத்திட்டாங்க. அந்த நாள் எங்களுக்கு வந்து லாரிகள் வந்து பழைய ஆயிரம் லாரிகள் வந்து எங்களுக்கு நஷ்டத்தில் இயங்குது. அடுத்த கட்ட போராட்டம் வந்து நாங்கள் வந்து உண்ணாவிரதம் உட்காரலான்னு சொல்லி நாங்கள் திங்கக்கிழமை காலையிலேருந்து கலெக்டரேட் உண்ணாவிரதம் நெக்ஸ்ட் கட்ட போராட்டம் நாங்கள் அறிவிச்சுக்கிறோங்க.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த சர்வசித்து என்ற ஒன்றாம் வகுப்பு மாணவர் இலக்க எண் நூறிலிருந்து ஒன்று வரை தலைகீழாக எழுதி அதில் பலவிதமான ஓவியங்களை பதினோரு நிமிடங்கள் இருபத்து நான்கு நொடிகளில் வரைந்து சாதனை படைத்துள்ளார்.
நியூ ரெக்கார்ட், அதாவது ஆறு வயசு பையன் வந்து சர்வ சித்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் டியூரேஷன் டு பர்ஃபார்ம், அதாவது நூறு நம்பர் ரிவர்ஸ் கவுண்டிங்கில் நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு டிராயிங் வந்து வரைஞ்சிருக்காரு. இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. பதினோரு நிமிஷம் இருபத்தி நாலு செகண்டில் வந்து அந்த நூறு கவுண்ட்லேயுமே நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் ரிவர்ஸில் ரிவர்ஸில் டிராயிங் பண்ணி நோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்காரு.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை சேர்ந்த கங்காதரன் என்பவர் புகழ்பெற்ற மரக்கார் பிரியாணி கடை நடத்தி வருவதாகவும் அதற்கு கிளைகள் திறக்க உள்ளதாகவும் கூறி ஆந்திரா, கர்நாடகம், புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்தி ஒன்பது நபர்களிடம் இருபத்தைந்து கோடி ரூபாய் வரை வசூலித்து மோசடி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்தந்த காவல் நிலையங்களில் புகார் அளித்துள்ளனர்.
கங்காதரன் சொல்லிட்டு ஒருத்தர் மரக்காயர் பிரியாணின்னு சொல்லிட்டு ஃப்ரான்ச்சைஸ் தரேன் தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாட்டில் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஃபுல்லாகவே ஃப்ரான்ச்சைஸ் தரேன்னு மொத்தம் இரநூத்தி முப்பத்தி மூணு பேர்கிட்ட பத்து லட்சத்துக்கு மேலே வாங்கியிருக்காரு. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேர்கிட்ட ஒவ்வொருத்தர்ட்டையும் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் வாங்கியிருக்காரு. ஆனால் அவர் வாங்கிட்டு எல்லாத்தையும் நல்லா செலவு பண்ணிட்டு யாருக்கும் பணம் தராமல் ஏமாத்துன்ற ஒரே காரணத்தால் அவர் ஒரு சிவில் சூட் போட்டிருக்காரு.
சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விவசாயிகள் ஆட்சியரிடம் ஒப்படைப்பதற்காக தரப்பட்ட மனுக்களை அதிகாரிகள் மூட்டையில் கட்டி வைப்பதாக குற்றம் சாட்டினர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஆட்சியர் அவ்வாறு நடக்க வாய்ப்பே இல்லை என மறுத்தார்.
மாவட்ட கலெக்டர் எங்களை பிடபிள்யூ டிபார்ட்மெண்டிற்கு சென்று பாருங்கள் என்று சொல்லும் போது பிடபிள்யூ டிபார்ட்மெண்டில் இருக்கக்கூடிய முத்துராமலிங்கம் என்பவர் ஏஇ அந்த மனு எத்தனை கொடுத்தாலும் நாங்கள் குப்பையில் போடுவோம் என்று பகிரங்கமாக சொல்லுகின்றார். மாவட்ட கலெக்டருக்குடைய பேச்சுக்கு என்ன மரியாதை இருக்கிறது?